அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்வினை சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்திலிருந்து 1006வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலும் சென்ற குறளில் சொன்னது போல தானும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் கொடுக்காமல் ஒரு செல்வத்தை சேர்த்து வைப்பதிலே பயனில்லை என்று சென்ற குறளிலே சொன்னார். இந்த குறளிலும் அதே கருத்தை தெரிவித்து கூட ஒரு வள்ளுவருக்கே உண்டான ஒரு சொல்லை சொல்லுகிறார். வள்ளுவருக்கே உண்டான ஒரு தனித்தன்மையை காட்டுகிறார் இந்த குறள்ல. என்ன சொல்றாருன்னா, ஏதம் பெரும் செல்வம் தான் துவான். தான் துவான் என்றால் தானும் அனுபவிக்காமல் அனுபவிக்காத பெரும் செல்வம், மிகப்பெரிய செல்வத்தையும் அளவற்ற செல்வத்தையும் வைத்துக்கொண்டு தானும் அனுபவிக்காமல் தக்கார்க்கொன்று ஈதல், தகுந்தவர்களுக்கு. இப்போ பையனை கல்லூரியில் சேர்த்துட்டாங்க, பணம் கட்ட முடியல வந்து கேட்கிறார், வந்து கேட்கின்றார், அவருக்கு உதவி செய்யணும். மருத்துவமனையில மனைவியை சேர்த்து விட்டு வந்திருக்கிறார், மிகப்பெரிய செலவு, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், அதற்கு உதவி வேண்டும் என்று ஒருத்தர் கேட்கிறார், செய்யணும். வறுமையில வாடுகின்றார் ஒருவர், அவருக்கு உணவுக்கே வழி இல்லை, அவருக்கு ஒரு உதவி செய்யணும். இப்படி தகுந்தவர்களுக்கு, தகுதி உள்ளவர்களுக்கு உதவி செய்யாமல் தானும் அனுபவிக்காமல் பெரிய செல்வத்தை வைத்திருந்தால் அந்த செல்வத்துக்கு அவனே ஒரு நோய் என்றார். ஏதம், ஏதம் என்றால் நோய். முன்ன குறள் என்ன சொன்னாரு? தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுத்து உதவாமல் கோடி கோடியாக அடுக்கி வைத்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை என்னாரு. இங்க என்ன சொல்றாரு? பிறருக்கு கொடுத்தும் உதவாமல் தானும் அனுபவிக்காமல் தன்னிடம் இருக்கக்கூடிய பெரிய செல்வமானது அந்த செல்வத்துக்கு தானே ஒரு நோய் என்றார். அவனிடத்தில் உள்ள செல்வத்திற்கு அவனே ஒரு நோயாக மாறுறார். யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை, இவனும் அனுபவிக்கிறது இல்லை. அப்ப அந்த செல்வம் என்ன, செல்வத்தினால் யாருக்கு என்னையா பயன்? அந்த செல்வத்துக்கே ஒரு நோயின்றார். இவனே ஒரு துன்பம், இவனே ஒரு நோயின்றார். என்ன அழகா சொல்றார் பாருங்க வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஏதம் பெருஞ்செல்வம் தான் தூவான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலாதான். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.